சிரமங்களின் போது, பிரச்சனைகளின் போது நாம் அதிகம் இறைவனை நெருங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமம் வருகிற பொழுதெல்லாம் அவர்கள் முஸல்லாவை நோக்கி ஓடினார்கள். இறைவனிடத்தில் அவர்கள் முறையிடுவார்கள். இறைவனை அதிகம் நெருங்க வேண்டும். நாம் இன்றைக்கு தீர்வை நோக்கி எங்கெல்லாமோ ஓடுகின்றோம். ஆனால் முஸல்லாவை நோக்கி ஓடுவதில்லை, மஸ்ஜிதை நோக்கி வருவதில்லை. இறைவன் தான் கடைசி அடைக்கலமாக இருக்கின்றான். காரணம் என்ன? அவனிடமிருந்துதான் சிரமங்கள் வருகின்றன. இப்ப சிரமத்தை யார் தர்றானோ அந்த அவனிடம் செல்வதுதான் சிறந்ததாக இருக்க முடியும். தாய் அடிக்கின்ற பொழுது அந்த குழந்தை மீண்டும் தாயை நோக்கி ஓடி வருகிறது. காரணம் என்ன? அந்த குழந்தைக்கு தாயை தவிர வேறு எதுவும் தெரியாது. படைத்தவனை தவிர நமக்கு வேறு எந்த போக்கிடமும் இல்லை. நாம் இறைவனை நெருங்க வேண்டும். எவ்வளவு சிரமங்கள் வருகிற பொழுதும் நாம் இறைவனை எந்த அளவிற்கு நெருங்குகிறோமோ அந்த அளவிற்கு அந்த சோதனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பை நாம் பெறுகின்றோம். பல சமயங்களில் நாம் இந்த சோதனை மூலமாக இறைவனை நெருங்கி பிற்பாடு நாம் எப்பொழுதுமே இறைவனை நெருங்குவதற்கான வாய்ப்பிற்காக கூட அல்லாஹ் நம்மை சோதிக்கலாம். பள்ளிக்க பள்ளிவாசலுக்கே வந்திருக்க மாட்டாரு, தொழுவுங்கிறதே இல்ல. ஒரு சிரமம் வந்துச்சு, அப்புறம் தொழு தொழுகைக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் அப்படியே தொழுக ஆரம்பிச்சிட்டார். என் இறைவன் என்னை சோதித்தான், அந்த சோதனை நாட்களை நான் இறைவனை நெருங்கினேன், இப்பொழுது என்னை நல்ல நிலையில வைத்திருக்கின்றான், இப்பொழுது நான் நன்றி செலுத்துவதற்காக நான் பள்ளிக்கு வருகிறேன் என்ற அடிப்படையில பல மக்கள் வந்திருக்கின்றார்கள். அப்ப சிரமங்களும் சோதனைகளும் இறைவனை நெருங்குவதற்காக கூட இருக்கலாம்.